ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். குழாய்களில் உப்பு தண்ணி வந்து அந்த உப்பு வந்து அந்த குழாய்களை அடைச்சிருந்துச்சின்னா அதை எப்படி சரி செய்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. எங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு வருஷமாக நாங்கள் வீடு கட்டி வந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுது. அந்த அஞ்சு வருஷத்தில் எங்களுக்கு உப்பு தண்ணி அதிகமான உப்பு தண்ணிங்க. அதனால் சீக்கிரமாகவே குழாய்களில் உப்பு சேர்ந்துருச்சுங்க. அதனால் தண்ணி சரியாக வர மாட்டுது. இன்றைக்கி அதைத்தான் நம்ம ஆசிட் ஊற்றி எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. பாருங்கள், தண்ணி எவ்வளோ வருதுன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். மேலே குளிக்கிற ரூம்லேயும் கீழே குளிக்கிற ரூம்பு டாய்லெட்டு எல்லாத்துலேயுமேவும் தண்ணி கம்மியாக தாங்க வருது. அதனால தான் நம்ம ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு இந்த மாதிரி ஆசிட் ஊற்றி நம்ம இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிட்ருக்கோங்க. பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு நாலு நாலரைக்கெலாம் மழை மேகமாக இருட்டிக்கிட்டு இருக்குது. எலக்ட்ரிஷியன் வந்துட்டாருன்னா வேகமாக வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்து எலக்ட்ரிஷியனுக்கு ஃபோன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் நினச்சது போலயேவும் பாதி வேலை நடந்துக்கிட்டு இருக்கும் போதேவும் மழையும் வந்துருச்சு. அந்த எலக்ட்ரிஷியன் தம்பி வந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான், வேணாம் தம்பி இருங்க, நம்ம நாலு திட்டு கூட பார்த்துக்கலாம், இல்லை கொடையை பிடிச்சிக்கிங்க அப்படின்னு சொன்னால் கூட தம்பி இன்ட்ரெஸ்ட்டாக அந்த வேலையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நம்மளால தான் வெளியில் போய் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறதுக்கு முடியாமல் போயிடுச்சுங்க. சரி வாங்க, எந்த இடத்துல நம்ம இப்போ ஆசிட் ஊற்ற போகிறோன்னு பார்த்துடலாங்க. அதாவது சிண்டெக்ஸில் எங்களுக்கு வந்து இந்த வால்வு பார்த்திங்கன்னா இந்த ஏர் பல் பைப்பு போகுது பார்த்தீங்களா, அதுக்கு இந்த சைடு இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த ஏர் பைப்புக்கு முன்னாடியே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம அந்த வால்வை மட்டும் அடைச்சி விட்டுட்டு அப்படியே வந்தால் பாருங்கள், இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் வால்வை மட்டும் அடைச்சி விட்டுட்டு நம்ம ஆசிட்டை அப்படியே ஊற்றிக்கலாங்க. நம்மளுக்கு ஏர் பைப்புக்கு இந்த பக்கம் லாக் இருக்கிறதுனால பாருங்கள், ஏர் பைப்புக்கு இந்த பக்கம் லாக் இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த சைடை நம்ம அறுத்து விட்டு தான் நம்ம ஆசிட் ஊற்ற வேண்டியதாக இருக்குது. அது எலக்ட்ரிஷியன் எப்படி செய்யலான்னு நம்ம வந்தோடனே வீடியோவில் பார்த்துடலாங்க. அதே போல் சிண்டெக்ஸ்லேயும் நம்மளுக்கு தண்ணி அரை டேங்க் ஃபுல் பண்ணி வைங்கன்னு சொன்னாங்க. அதே போலயே நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம். ஆசிட்டுமேவும் நம்மளுக்கு பத்து லிட்ரு கரெக்டாக வாங்கி வச்சுருக்காங்க. அவங்க பத்து லிட்ரு வாங்கி வைக்க சொன்னாங்க, பத்து லிட்ரு வாங்கி வச்சுருக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று கவனிக்கணுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மினரல் வாட்டர் குடிநீர் வீட்டில் போட்டிருந்தீங்கன்னா அந்த தண்ணி போகிற பைப்பை நீங்கள் லாக் பண்ணி விட்டுருங்க மறக்காமல். அதுதாங்க நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அதுக்கப்புறமா மழைநீர் சேகரிப்பு தொட்டி நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா, மழை தண்ணி பிடிச்சி சேமிக்கிறீங்கன்னா அந்த தொட்டிக்கு போகிற தண்ணி போகிற பைப்பையும் நீங்கள் எடுத்து விட்ருங்க மறக்காமல். ஏன்னா நம்ம ஆசிட் மொட்டை மாடியிலேருந்து தான் ஊற்றுவோம், டேங்க்கு சிண்டெக்ஸ் அங்கே தான் இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றும் போது மழைநீர் தொட்டிக்குள்ளே போயிடக்கூடாது. அதனால் அந்த பைப்பையும் நம்ம எடுத்து விட்டுறணுங்க. ஆசிட்டில் நல்லா ஊற்றி முடித்த பிறகு நம்ம அலசி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த பைப்பை ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணி விட்டுறணும் மழை தண்ணி தொட்டியை தொட்டிக்கு போகிற லைனாங்க. அதுக்கப்புறமா எலக்ட்ரிஷியன் வந்துட்டாங்க. தம்பி வந்த உடனே கட கட கடன்னு வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கங்க.
பாருங்கள், அந்த ஏர் பைப்பு போகுது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் நம்மளுக்கு வால்வு இருக்குது. அதை நல்லா கழட்டி விட்டுட்டாங்க. அதை நல்லா திறந்து விட்டுட்டு கழட்டி விட்டுட்டு அதுக்கு அடியில் ஒரு வெயிட் வச்சு விட்டுட்டு பக்கத்துலேயேவும் நம்மளுக்கு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பைப்பை. பாருங்கள், அந்த இடத்துல நல்லா கட் பண்ணி விட்டுட்டு அங்கனக்குள்ளே இருந்தது நம்மளுக்கு ஒரு பெண்டு போட்டு அங்கனக்குள்ளே ஒரு ஏர் பைப் போல் போட்டு நம்ம அதில் தான் ஆசிட் ஊற்ற போகிறோம். அங்கனக்குள்ளே கட் பண்ணி விட்டாங்க. நாங்கள் கட் பண்ணி போட்ட உடனே இதில் உப்பெல்லாம் இருக்கா என்ன ஏதுன்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துலேயேவும் தம்பி பெண்டு போட்டு அந்த பைப்பு போட்டு விட்டாங்க, ஏர் பைப்பு. அதில் கொஞ்சம் உப்பு இருந்துச்சு, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். தம்பி எலக்ட்ரிஷியன் தம்பி வந்து அதுக்குள்ளேயும் இந்த பைப்பெல்லாம் மாட்டி ரெடி பண்ணிவிட்டு ஆசிட் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி இந்த வேலை அடிக்கடி செய்கிறதுனால கை உரையும் மாட்ட மாட்டேன்ட்டாங்க. நான் கூட சொன்னேன், தம்பி நீங்கள் என்கிட்ட கூட கை உரை இருக்குது, நீங்கள் இதை மாட்டிக்கங்க தம்பி அப்படின்னு. இல்லைக்கா எனக்கு பழக்கம் இருக்குது, எனக்கு வேண்டாங்க்கா அப்படின்ட்டாங்க. சரி பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேங்க. பாருங்கள், ஆசிட் ஊற்றவும் நல்லா பொங்கி நுர வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி நுர வந்தால் தான் நம்மளுக்கு உப்புக்கள் கரையுதுன்னு அர்த்தமாங்க. நல்லா நுர வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் இறங்குச்சு, அதுக்கப்புறம் இறங்கலைங்க. மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிறுத்தி ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். பைப்புக்குள்ளேயும் கொஞ்சம் இறங்குச்சு, கீழேயும் நம்மளுக்கு வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுக்கு அந்த பைப்பு மூலமாக வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆசிட் கொஞ்சம் நேரம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் ஊற்றுனாங்க. தண்ணி ஊற்றுனா அப்படியே தான் போர் போட்ட பைப்புலேருந்து தண்ணி வெளியில் வர்றது போல் அந்த மாதிரி தண்ணி வந்து வெளியில் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வந்துச்சுன்னா கொஞ்சம் அடப்பு இருக்குன்னு அர்த்தமாங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த லைன் எடுத்த இடத்துல நிறைய பெண்டு போட்டிருப்போம். அதனால சரியாக அந்த ஆசிட்டு இறங்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் தம்பி தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா ஆசிட்டும் மாற்றி மாற்றி ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க. அது கொஞ்சம் இறங்கி போய்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா தம்பி சொன்னாங்க, பெண்டு நிறையா இருக்கிறதுனால அவ்வளோவா இறங்கலைனே, நம்ம அந்த பெண்டை என்னென்னு அறுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேங்க. ஆசிட் ஊற்றுறதுக்கு முன்னாடி மினரல் வாட்டரெல்லாம் நம்ம லாக் பண்ணிவிட்டு இந்த வீட்டுக்கு நம்ம வர கீழே வர எல்லா லைனையுமே மூடி விட்டுருணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆசிட் ஊற்ற ஆரம்பிக்கணும். ஆசிட் ஊற்றின பிறகு நம்ம திறந்து விட்டுக்கணும். பாருங்கள், வேஸ்ட் வாளி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஆசிட் தண்ணி விழுகிறதுக்காண்டியே குளிக்கிற ரூமில் வேஸ்ட் வாளி வச்சுருக்குறோம். அதில் தான் ஆசிட் தண்ணி விழுந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஊற்றி முடித்த பிறகு நம்ம திறந்து விட்டோம். மேலேருந்து நம்ம ஊற்றின தண்ணி ஃபுல்லாக நம்மளுக்கு இந்த கீழே இருக்கிற பைப்புகள் வழியாக நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இந்த பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா பெண்டு போட்டிருக்கோம், அதனால தான் நம்மளுக்கு ஆசிட் தண்ணி ஊற்றினாலும் அவ்வளோவா இறங்கலை அப்படின்னு சொன்ன இடத்துல வந்து தம்பி அதுக்கப்புறமா இது நான் காலையில் எடுத்த வீடியோங்க. நான் வந்துட்டு மழை பெஞ்சதுனால நம்ம எடுக்க முடியல, காலையில் போய் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். எந்தெந்த இடத்துல அறுத்தாங்கன்ட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூப்பிட்டுட்டு நம்ம காமிக்கணும் வீடியோவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த பைப்பை கவுத்தும் போதை பார்த்தீங்களா உப்பு எவ்வளோ விழுந்துச்சுன்னு பாருங்கள். அவ்வளோ உப்பு விழுந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், அந்த பைப்பு அறுத்த இடத்துல நான் காலையில் பார்க்குறதுக்காண்டியே எங்கள் வீட்டுக்காரர் வச்சுருந்தாங்க. அவ்வளோ உப்புங்க உள்ளே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு ஃபுல்லாகவேவும். இந்த இடத்துல தான் நல்லா அறுத்து விட்டுட்டு நம்மளுக்கு அந்த இடத்துல பெண்டு இருக்குது இல்லையா, அந்த அறுத்து விட்டுட்டு அந்த இடத்துல நம்மளுக்கு ஜாயின் பண்ணி விட்டுருந்தாங்க. அதே போல் பாருங்கள், இந்த சைடுமேவும் நம்மளுக்கு நிறைய பெண்டு போட்டிருப்போம். ஏன்னா எங்கள் வீட்டு சுவர் கொஞ்சம் பின்னாடி இழுத்து கட்டினதுனால பெண்டு பெண்டாக இருக்கும். அதே போல் இன்னொரு இடத்துலையும் நம்மளுக்கு அறுத்து விட்டுருந்தாங்க. அந்த இடத்துலலாம் அறுத்து விட்ட பிறகு தான் நம்மளுக்கு பாத்ரூமுக்குள்ளேயும் லேட்டின்குள்ளேயும் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சுங்க. இது வந்து ஆசிட் ஊற்றுறதுக்கு முன்னாடி தண்ணி எப்படி வந்துச்சுன்னு பாருங்கள். இதை ஆசிட் ஊற்றி நம்மளுக்கு எல்லா லைனையும் கிளியர் பண்ணி விட்டா பிறகு தண்ணி பாருங்கள் எப்படி வேகமாக நல்லா வருதுங்க. இதை பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஆறு மாதமாக நம்மளுக்கு தண்ணி அவ்வளோவா வரல, கொஞ்சமாக தான் தண்ணி வந்துச்சு. சரி அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஒன்று லைனாக மாற்றலாமா என்ன செய்யலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா தான் சரி ஒரு தடவை ஆசிட் வேணா ஊற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். இதுலேயேவும் நம்ம ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு தண்ணி ஃபஸ்ட்டு நம்ம லைன் போட்டு எப்படி தண்ணி வந்துச்சோ அதே போலயே தண்ணி சூப்பராக வந்துச்சுங்க. ஒரு அரை மணி நேரத்தில் வேலை டக்கு டக்குன்னு முடிச்சிட்டாங்க அந்த எலக்ட்ரிஷியன் தம்பி. சட சடன்னு வேலையெல்லாம் ரொம்ப நாளாக இவங்களுக்கு பார்த்து பழக்கமானதுனால கட கட கடன்னு நம்மளுக்கு வேலையை பார்த்து விட்டாங்கங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களே வீட்டில் இருக்கிற நம்மளே நம்ம இந்த ஆசிட்டை வாங்கி ஊற்றிடலாம் செஞ்சிடலான்னு மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. தயவுசெய்து ட்ரை பண்ணிடாதீங்க. இதுக்கான ப்ராப்பராக இந்த வேலை யார் பார்ப்பாங்களோ அவங்கள கூப்பிட்டு நீங்கள் செய்யுங்க. இது வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்குதுங்க. நம்ம ஆசிட் ஊற்றி நம்மளுக்கு ரொம்ப நேரம்லாம் வைக்கவே இல்லை. இந்த அந்தந்த இடத்துல மட்டும் பெண்டாக இருக்கிற இடத்துல மட்டும் நம்மளுக்கு அதை கட் பண்ணிவிட்டு அது என்ன ஏதுன்னு பார்த்தாங்க. அந் அதுக்கப்புறமா நம்மளுக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அரை டேங்க் தண்ணியுமே நம்ம திறந்து விட்டுட்டோம். பாருங்கள், குளிக்கிற ரூமில் பாருங்கள் மொதல் எப்படி தண்ணி வடிஞ்சிச்சின்னு உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா வேகமாக தண்ணி அப்படி வருதுங்க. அதே போல் நம்ம ஆசிட் வந்து பத்து லிட்ரு வாங்கியிருந்தோம். அதில் அஞ்சு லிட்ரு தான் ஊற்றினோம். அதுலேயே நம்மளுக்கு சரியாக போயிடுச்சுங்க. தண்ணி நல்லா வந்துருச்சுது. மிச்சம் அஞ்சு லிட்ரு நம்மளுக்கு இருந்துச்சு. தம்பி எலக்ட்ரிஷியன் தம்பி வேஸ்ட் ஆகாது, நான் உங்களுக்கு அதை விற்று கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாங்கங்க. அதனால் அதுவுமேவும் நம்ம வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ உப்புன்னு பாருங்கள். நைட்டு மழை பெஞ்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் அடித்தது போக மொட்டை மாடியில் இவ்வளோ உப்பு இருந்துச்சுங்க. ஃபுல்லாக தட்டி தட்டி பைப்பை தட்டி தட்டி ஃபுல்லாக எடுத்து கொண்டு வந்து இங்கே போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ உப்புன்னு பாருங்களேன். அவ்வளோ உப்புங்க. எனக்கு பார்க்கவே ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ உப்பு உள்ளே இருந்துச்சுன்னா எப்படிங்க தண்ணி வரும்? பார்த்துட்டு அதுக்கப்புறமா சரி நம்மளுக்கு இப்போ தண்ணி வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதனால் உங்கள் வீடுகள்லையுமே இதே போல் உப்பு தண்ணி குழாய்களில் அடைச்சிருந்தா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக தண்ணி வருங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாளுமேவும் சின்டெக்ஸில் ஒரு அரை டேங்க்கு தண்ணி போட்டு மறுபடியும் அதை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு மூணு நாளைக்கு நாங்கள் மினரல் வாட்ரு போடவே இல்லைங்க. வீட்டுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ரெண்டு மூணு நாள் கழித்து தான் மினரல் வாட்ரு வந்து நாங்கள் ஆன் பண்ணி விட்டு நாங்கள் அதை போட்டோங்க. லாக் எடுத்து விட்டுட்டு மினரல் வாட்ரு போட்டோம். அதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு வெளியிலேயே வாங்கிக்கிட்டோங்க. நீங்களுமே அதே போல் செஞ்சுக்கோங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.